தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகம், புதிய ஒரு தமிழகத்தை உருவாக்குறதுக்காகவே கட்சி ஆரம்பிச்ச டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இன்னைக்கு நாட்டில் வேற எந்த பிரச்சனையும் அவருக்கு தெரியல. இந்த சீமான் அவர்கள் கல் இறக்கின பிரச்சனை தான் அவருக்கு முக்கியமான பிரச்சனையா, முதன்மையான பிரச்சனையா தெரியுது. அதற்காகவே இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒன்றும் சும்மாலாம் அவர் கொடுக்கல. ஒரு அருவாவுக்கு 100 அருவா வரும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா பதிவிட்டிருக்கிறாரு. சீமானை கைது செய்யணும் அப்படிங்கிற அவருடைய கோரிக்கையையும் ரொம்ப தெளிவா எடுத்து வச்சிருக்கிறாரு. நம்மளும் இதை பத்தி ரொம்ப தெளிவா பார்த்துருவோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். 1997ல இருந்து கட்சி ஆரம்பிச்சு நடத்தி கொண்டிருக்கிற புதிய தமிழகம், அதனுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அவர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி திடீர் திடீர்னு அப்படியே வந்து தோன்றுவார், அப்புறம் மறைஞ்சிருவார். ஏன்னா அவருக்கு வந்து கேரளா ஆலப்புழால ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை கட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அதுதான் முதன்மையானது. அவர் எப்பயாவது வந்து இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது அவருக்கு தேவை அப்படின்னா, இல்ல அந்த மருத்துவமனையை கட்டுறதுக்கு ஏதாவது பொருளாதாரமா ஏதாவது தேவை அப்படின்னா யாருக்கிட்டையாவது பொறுக்கிட்டு வந்து அதை செய்யறதுக்காகவே சில விஷயங்களை வந்து பதிவு பண்ணுவார். அந்த விதத்துல இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, அவரே சொல்றாரு, இன்னைக்கு இதை மட்டும்தான் நீங்க கேட்கணும், வேற எதை பத்தியும் கேட்கக்கூடாது. ஏன்னா நாட்டுல வேற பிரச்சனையே இல்லை பாருங்க, நாட்டுல வேற பிரச்சனை கிடையாது. அவருக்கு பிரச்சனை இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கல் இறக்குனது மட்டும்தான் இன்னைக்கு அவருக்கு பிரச்சனை. என்ன சொல்றாரு அப்படின்னா, அருவாள், ஒரு அருவாள் எடுத்துட்டு வந்தா நான் 100 அருவாள் எடுத்துட்டு வருவேன். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி கல் இறக்கும் போது வந்து காவல்துறை இந்த மாதிரி வந்து அச்சப்படுத்தினா, கைது பண்ணுனா நான் அருவாளோடு வருவேன் அப்படின்னு பதிவிட்டதாகவும், அதற்கு பதிலாக இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு அருவாவுக்கு 100, அதாவது ரஜினிகாந்த் வசனம் மாதிரி, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அருவாளுக்கு 100 அருவா கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி பதிவுல பேசுறாரு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு பனை மரத்துல ஏறி ஒரு கல் இறக்குனதுக்கு அந்த ஒரு அருவாவுக்கு 100 அருவா வந்து வெட்டும் அப்படின்னா, அப்ப 4829 டாஸ்மாக் கடை இருக்குதே. நீங்க ஒரு கடைக்கு 100 அருவாலாம் வேணாம், ஒரு கடைக்கு ஒரு அருவாய் வச்சுக்குவோம். டாஸ்மாக் மட்டும் 4829 கடை இருக்கு. அப்ப 4829 அருவா வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. 1997ல இருந்து நாங்க இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத நாங்க வந்து வலியுறுத்துறோம். அப்ப நீங்க 1997ல இருந்து வீசின அருவா எத்தனை அருவா?
இப்படி பல கேள்வி இருக்கு. சும்மா உட்காந்துட்டுனா இன்னைக்கு இதை மட்டும் தான் பேசுவேன் அப்படின்னா அதுவே முதல்ல சரியில்லையே. அதுவும் கட்சி ஆரம்பிச்சதே எதுக்குன்னு சொல்றாருன்னா திருத்துறதுக்கு தானா. யார? மக்களை திருத்துறதுக்கான், அரசியல்வாதிகளை திருத்துறதுக்கான், தமிழ் சமுதாயத்தை திருத்துற. நீங்க முதல்ல திருந்துங்கயா, நீங்க முதல்ல திருந்துங்க. எச்ச காசுக்காக, எலும்புகளுக்காக, எலும்பு துண்டுகளுக்காக ஏதாவது ஒரு டாபிக்கை மட்டும் எடுத்து இன்னைக்கு நான் இதை மட்டும் தான் பேசுவேன் பத்திரிகையாளர் சந்திப்புல, எதிர்த்தவனு கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா அப்படி தமிழ் சமுதாயத்தை திருத்துறதுக்காக வந்திருக்கிறாரா? இப்ப அவருடைய அஜெண்டா என்னன்னா சீமான திருத்தணும், சீமான் திருந்தணும், அப்படி இல்லைன்னா திருத்தப்படுவார். அப்ப இவருக்கு வேலையே என்னன்னா திருத்துறது தான், மக்களை திருத்துறது, அரசியல். ஐயா உங்களை யார் திருத்துறது? சரி, இவ்வளவுலாம் பேசுறீங்கல்ல, அப்படி இப்படி நீங்க தூத்துக்குடியில பெரிய தாளைங்கிற கிராமத்துல, அதுக்கு முதல் நாள் இரவு அந்த தூத்துக்குடியில அந்த திருச்செந்தூர்ல ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடந்துச்சு. ஏன் அதை பத்தி பேசுங்க, அதை கொஞ்சம் திருத்துங்களேன் பார்ப்போம். திருச்செந்தூர்ல அந்த குடமுழுக்கு, முருகன் கோயிலுடைய குடமுழுக்கு சமஸ்கிருதத்துல நடக்குது, அது தமிழ்ல தான் நடக்கணும். ஏன்னா முப்பாட்ட முருகன் ஒரு தமிழ் கடவுள். எங்க திருத்துங்களேன் அதை? அதெல்லாம் திருத்த மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவை? இப்ப அதை திருத்தினா எவன் பணம் தர போறான்? எவனும் தர போறது இல்ல. ஆனா இதுக்கு பேசுனா ஒரு 4 பேர் பணம் தருவான். யாரெல்லாம் மதுபானை ஆளை வச்சிருக்கானோ அவனெல்லாம் பணம் தருவான். அதுக்காக அந்த திருத்தத்துக்கு போயிடுறது. அவரே அவருடைய சுய இதான் என்ன சொல்றாருன்னா, அவரே கண்கொண்டு பார்த்திருக்கிறாராம். கணவனும் மனைவியும் கல் குடிப்பதற்காக, அப்ப கல்கடையெல்லாம் இருந்தப்ப கல் குடிப்பதற்காக அதுக்காகவே வேலைக்கு போவாங்களாம். அதை நான் கண்கொண்டே பார்த்திருக்கிறேன். அப்ப இன்னைக்கு டாஸ்மாக்ல போய் குடிக்கிறவன்லாம் அவனுக்கெல்லாம் எங்க இருந்து பணம் வருது? அந்த வேலை செஞ்ச பணமா, இல்ல வேலை செய்யாம இல்ல அரசே பணம் தருதா? ஓ, உங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு. கள்ளுக்கடை இருந்தப்ப கணவனும் மனைவியும் சேர்ந்து போய் வேலை, இதுக்காகவே வேலை செஞ்சாங்கன்னா கள்ளு குடிக்கிறதுக்கு பணம் வேணும், அந்த பணத்திற்காகவே போய் வேலை செய்வாங்களாம். அந்த வேலை செய்யற இடத்துல வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே படுத்துக்குவாங்களாம். இது அவர் கண்கொண்டே பார்த்திருக்கிறாரா. ஆனா இப்ப டாஸ்மாக்ல எத்தனை பேரு தாலி அருந்துச்சுங்கிறதெல்லாம் அவர் கண்கொண்டு பார்க்கல. ஏன்னா இப்ப அவர் குருடா இருக்கார். அப்புறம் சொல்றாரு, அந்த கள்ளு குடிச்ச போதையில கையெழுத்து வாங்கிடுவாங்களாம், இடங்களை எல்லாம் பத்திரம் போட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்களாம். சரி, அப்ப டாஸ்மாக்ல வாங்கின சரக்கெல்லாம் குடிச்சிட்டு கையெழுத்து வாங்காம கைரேகை வாங்குவாங்களா? இல்ல டிஜிட்டல் சிஸ்டத்துல வாங்கிட்டு போயிடுறாங்களா? கைரேகை பதிவு பண்ணிட்டு போயிடுறாங்களா? அது எப்படியெல்லாம் உருட்டுறாரு பாருங்க. அப்புறம் சொல்றாரு, மருத்துவர்கள் வந்து சொல்றாங்களா கல் வந்து நல்லதுன்னு சொல்லியிருக்காங்களா? நான் சொல்றேன், சீமான் சொல்றாரு கல் என் உணவு, கல் என் உரிமை அப்படிங்கிறாரு. நாங்க சொல்றோம் கல் விஷம் சொல்றோம்னு. எந்த மருத்துவராவது கல் குடிச்சா நல்லதுன்னு சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம கேட்கிறோம், 4129 கடையிலையும் டாஸ்மாக்ல வாங்கி குடிக்கிறதுக்கு மட்டும் மருத்துவர்கள் சான்றிதழ் கொடுத்துருக்காங்களா? ஏன் அங்கெல்லாம் நோக்கி உங்க அருவா பாய மாட்டேங்குது? மலிவு விலையில கிடைச்சிருச்சுன்னா, அதாவது டாஸ்மாக் கடையை விட அவருடைய பிரச்சனையே இங்கதான் தெரியுது நமக்கு. அவர் எதுக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, எதுக்காக இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல இவர் மட்டும் எதுக்கு அதை எதிர்க்கிறாருங்கிறதோட விஷயம் இங்கதான் தெரியுது. என்ன சொல்ல வர்றாரு, கல் வந்துருச்சுன்னா மலிவு விலையில மது கிடைச்சிருமா, அப்ப எல்லாரும் டாஸ்மாக்கு போகாம போயிருவாங்களாம். இப்ப தெரியுது அவர் எதுக்கு பேச வந்திருக்கிறாருன்னு.
இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் அப்படிங்கிறது வந்ததுல இருந்தே பனை மரத்து மேல ஒரு கண் இருக்கு, எவனு ஏறக்கூடாதுன்னு. ஆனால் இவருக்கு பிரச்சனை என்னன்னா மலிவு விலையில கிடைச்சிரும், ஈஸியா குடிச்சிட்டான்னா இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த 4 முதலாளிகள், மதுபான ஆணை வச்சிருக்கிற 4 முதலாளிகள் என்ன செய்வான் அப்படிங்கிற பெரும் கவலையோடு பேசுறாருங்கிறத தெளிவா வந்து அவரே சொல்றார். சீமானை கைது செய்தே ஆகணும், கைது செய்யுங்க. அன்னைக்கே சொன்னார் 24 மணி நேரம் கெடு தர்றேன். அப்புறம் கெடு முடிஞ்சு இன்னைக்கு 48 மணி நேரம் 56 எத்தனை மணி நேரம் ஆகி போச்சு. ஆனா கெடு கொடுத்தீங்கன்னா அந்த கெடுக்கு இப்ப என்ன பதில்னா அது இல்லை, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு தான் பதில். நாளைக்கு ஏதோ மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் போட்டிருக்கிறாராம், அதுல வந்து என்ன செய்யலாம், அதாவது மற்ற பிரச்சனைகள் அவருக்கு பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனைக்கு மாவட்ட செயலாளர்லாம் கூட்டியிருக்கிறார். எப்படி பத்திரிகையாளர் சந்திப்புல இதை மட்டும்தான் இன்னைக்கு நான் பேசுவேன்னு சொல்றாரோ அது மாதிரி இதுக்கு மட்டுமே மாவட்ட செயலாளர் கூட்டம். இப்ப கைது செய்ய சொல்றாரு, ஜெகத் ரட்சகனை கைது செய்ய சொல்வாரா? மதுபான ஆலை வச்சிருக்கக்கூடிய கனிமொழி, TR Balu அவங்களையெல்லாம், சசிகலா அவருடைய மிடாஸ் இதையெல்லாம் எதிர்த்து அருவா போகுமா? கைது செய்ய சொல்லி சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. ஏன்னா அது மது கிடையாது, கல் மட்டும்தான் மது. அவருக்கு பிரச்சனை என்ன? பிரச்சனை வேற இருக்கு. ஏ 2001ல நீங்க திமுக கூட தானே கூட்டணியில இருந்தீங்க, ஜனநாயக முற்போக்கு கூட்டணியில இருந்தீங்கல்ல, ஏன் மதுவை ஒழிச்சாதான் நான் வருவேன்? ஏன்னா 1997லயே நீங்க கட்சி ஆரம்பிச்சதே திருத்துறதுக்கும் பூரண மது விலக்குக்கும் தானே. அப்ப ஐயா கருணாநிதி கிட்ட சொல்லி நாங்க உங்களோட கூட்டணிக்கு வரணும்டா, நீங்க அதை அறிவிங்க நான் வரேன்னு சொல்ல வேண்டியதானே? 2011ல இருந்து 2014, மறுபடியும் 2019ல இருந்து 2021, இன்னைக்கு வரைக்கும் 2024 வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி ஏன் கேட்க வேண்டியதானே? மதுபான ஆலையை திமுக அதிமுகவை தவிர வேற யார் வச்சிருக்கிறா? அப்ப நீங்க கூட்டணியில இருந்துக்குவீங்க. அப்ப திருத்துறது தான் உங்க வேலை, பூரண மதுவிலக்கு தான் உங்க வேலைனா அவங்க கிட்ட அந்த உத்தரவாதத்தை வாங்கிட்டு பூரண மதுவிலக்கு அவங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கூட்டணியில சேர வேண்டியதானா? அதுக்கு பதில் இல்லை. அப்ப யாரையெல்லாம் நீங்க திருத்தணும்? இவங்களெல்லாம் திருத்த மாட்டீங்க. யாரையெல்லாம் கைது செய்யணும் அதுக்கெல்லாம் பேச மாட்டீங்க. நான் இதுக்கு மட்டும்தான் பேசுவேன், இந்த விஷயத்தை மட்டும்தான் பேசுவேன், இதை மட்டும் தான் நான் திருத்துவேன் அப்படின்னா நீங்க எதுக்கு குரல் கொடுத்திருக்கீங்க? ஞானசேரனு கொடுத்தீங்களா? அந்த ECR ரோட்ல நள்ளிரவு 12 மணிக்கு பிள்ளைகளை நிப்பாட்டினானே அந்த இதை பத்தி பேசியிருக்கீங்களா? பொள்ளாச்சியை பத்தி பேசியிருக்கீங்களா? வேற எதை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க? ஜாஃபர் சாதிக்கிறவன் சர்வதேச போதைப் பொருள் குற்றவாளி, அவன் திமுக காரன், அது குறித்து பேசுனீங்களா? ஏன் அன்னைக்கெல்லாம் நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பு வரல? ஏன் அன்னைக்கெல்லாம் உங்க அருவா தீட்டப்படல? அருவா காணா போயிருச்சா? இல்ல அருவா கிடைக்கலையா? அப்படியே பொள்ளாச்சி கொடநாடை பத்தி எல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன். பொள்ளாச்சியை பத்தி பேசுங்க, கொடநாடை பத்தி பேசுங்க, ஈத்தேன் மீத்தேனை பத்தி பேசுங்க. நாட்டுல எந்த பிரச்சனைக்கும் பேசாத மருத்துவர் கிருஷ்ணசாமி இதுக்கு மட்டும் வந்து பேசுறாருன்னா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஓட்டு அரசியல், ஒட்டுண்ணி அரசியல், ஒட்டு பொறுக்கி அரசியல். சீமானின் பிள்ளைகள் சீமானின் தம்பிகளை கவர்றாங்க எல்லாரும். நம்ம புதிய தமிழகத்திலிருந்து நிறைய பேர் அங்க போயிட்டான், நம்முடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தென்காசி தூத்துக்குடியில அல்லைய பிடிக்குது. இதுதானே உங்க பிரச்சனை, இதுதானே பிரச்சனை. அங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பேசுங்க. அப்பனா அப்ப பிரச்சனை என்ன? இங்க கல்லு பிரச்சனை கிடையாது. இங்க என்ன பிரச்சனைனா ஓட்டு பிரச்சனை. புதிய தமிழக பிள்ளைகள்லாம் நாம் தமிழர் கட்சியை நோக்கி போகுதுங்கிற பிரச்சனை. தனக்கு விழுகிற வாக்கெல்லாம் மாறி அங்க போயிட்டு இருக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு போயிட்டு இருக்குங்கிற பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனையை மையப்படுத்தி அவர் பேசுறதோட இந்த 4 மதுபான ஆலைகள்ட்டையும் பணத்தை வாங்கிக்கிட்டு, அதான் அவரே சொல்றாரு, கல்லு மது மலிவு விலையில கிடைச்சிருச்சுன்னா அங்க போயிட்டான்னா அப்புறம் என்ன செய்யறது, என்ன செய்யறது, எப்படி டாஸ்மாக்ல வருமானம் வரும் அப்படிங்கறத தானே பேசுறீங்க. உங்க பிரச்சனை என்னங்கிறது உங்க பேச்சுல இருந்து, நீங்க இந்த பிரச்சனைக்கு மட்டும் பேசுறதுல இருந்து தெளிவா தெரியுது. ஐயா, நீங்க மக்களை திருத்துறதுக்கு, அரசியல்வாதியை திருத்துறதுக்கு, தமிழ் சமுதாயத்தை திருத்துறதுக்கு, அண்ணன் சீமானை திருத்துறதுக்கு தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்தையும் திருத்தணும். எல்லா விஷயங்களையும் திருத்திட்டு இதையும் திருத்தினீங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு இதுல உள்நோக்கம் இல்லாம பேசுறீங்கன்னு அர்த்தம். திடீர்னு பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்ட்டு இந்த பிரச்சனைக்கு மட்டும் வந்து பிரஸ் மீட்டு, நாளைக்கு மருத்துவ மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டம், அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஞானசேகரன் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி அவளுக்கு நடந்த கொடூரத்தை பத்தி பேச முடியுமா? வரிசையாக இந்த ஆட்சி நடந்திருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழல் 1000 கோடிங்கிறாங்களே, அதை பத்தி பேச முடியுமா? அமலாக்கத்துறையினுடைய சோதனையில பிடிபட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் பத்தி ஆராய்ந்து நாளைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுவீங்களா? அப்ப என்ன, முழுக்க முழுக்க டார்கெட் நாம் தமிழர், டார்கெட் ஓட்டு. அப்ப இதை பத்தி மட்டுமே பேச ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, இதை பத்தி மட்டும் பேசவே மட்டுமே நாளைக்கு மாவட்ட செயலாளர் சந்திப்புனா மக்கள் அந்த அளவுக்கு கேனை இல்லைங்க. நீங்க மதுவை ஒழிங்க, வேணான்னு சொல்லல, எல்லா மதுவையும் ஒழிக்கணுங்கிறீங்கல்ல, அப்ப உங்க அருவா டாஸ்மாக் நோக்கியும் போகணும்ல. நன்றி, வணக்கம்.